ராமன் சிறந்தவராக இருந்திருப்பாரா இல்லை ராவணன் சிறந்தவராக இருந்திருப்பாரா?
இந்த நாடு ராமனின் பூமி.
இந்த கிளைமை நம்ம மட்டும் முன்வைக்கல, நேபாள் இதோட அதிகமாக முன்வைக்கிறாங்க. நம்ம ஹிந்து மார்க்கத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய கடவுள்கள் இருக்காங்க.
ம்
அவங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்குற முக்கியத்துவத்தை விட ஒரு படி மேலே ராமருக்கு ஏன் கொடுக்குறீங்க?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்ககிட்ட இருந்து ஸ்டாலினை காப்பாற்றணும்.
நீங்கள் பேசுகிறப்ப தேன் வடியுது.
தேன் இல்லை. BJP தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர் முதலமைச்சராக வாய்ப்பு இருக்குது. திராவிட இயக்கங்களுடைய முதலமைச்சர்லேயே தலைச்சிறந்த நிர்வாகத்தை கொடுத்தவர் எடப்பாடி தான்.
இதுவே நீங்கள் அதிமுக கூட்டணி இல்லாமல் தான் சொல்லுவீங்களா?
கூட்டணியில் இருந்தாலும் இல்லாட்டியும் உண்மையை சொல்லித்தானே சார் ஆகணும். நாங்கள் மோடி வாழ்க கிடையாது, மோகன் பாகவத் வாழ்க கிடையாது, arjun sampath வாழ்க கிடையாது.
arjun sampath அவர்கள் ஒரு இன்டர்வியூக்கு வந்தாலே கான்ட்ரவர்சியாக மாறுது, ஏன் சார் அது?
அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில மண்.
வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட களம் நிகழ்ச்சிக்கு திரு arjun sampath ஐயா அவர்கள் welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
இந்த ராமாயணம் மகாபாரதம் இது நடந்துச்சா நடக்கலையா?
நடந்தது.
நடந்தது. அதுக்கு ஆதாரம் எதனா இருக்கா சார் நம்ம கவர்மெண்ட் கிட்ட?
இந்த நாடே ஆதாரம்,
நாடே ஆதாரம். நாடு ஆதாரம்னா நம்ம இந்தியான்ற பேர் இருக்கிறதுனால மட்டும் மக்களே ஆதாரம்.
இந்த மக்களே ஆதாரம்.
அடுத்தாங்களும் வருவீங்க தெரியும். ஒரு மெட்டீரியல் எதனா இருக்கான்னு கேட்குறேன் சார்.
மெட்டீரியல் இந்த நாடு தான் மெட்டீரியல்.
சார் அங்கே பூசி மொழி போயிட்டே இருக்குமே சார்.
அதாவதுங்க மூணு விஷயம் பூசியெல்லாம் மொழிகலைங்க. இதிகாசம்னா என்னென்னா இது இப்படியாக நடந்தது. கிரிக்கெட் நடக்குது, எங்கேயோ இருந்து பார்ப்பீங்க. ஆனால் ஒரு கமெண்டேட்டர், ஒரு வர்ணனையாளர் இருந்து அங்கே என்ன நடக்குதோ அப்படி சொல்லுவார். அது சொல்கிற விதம் பாணி வேறையாக இருக்கலாம். அது மாதிரி ராமாயணம் நடக்கின்ற பொழுது வால்மீகி இருந்திருக்கார். அந்த வால்மீகி இந்த ராமாயணத்தை சொல்ல ராமனுடைய புத்திரர்கள் லவனும் குஷனும் அதை பாடல்களாக எடுத்து செல்ல அயோத்தியில் எம்பெருமான் ஸ்ரீராமன் முன்னால உலகத்தினுடைய ஆதி காவியமான எங்கள் ராமாயணம் அரங்கேற்றப்பட்டது.
உண்மையிலே நடந்த ஒரு வரலாறு.
நடந்தது. இந்த நாடு ராமனின் பூமி, இந்த நாடு பீமனின் பூமி, மகாபாரதம் எனவே பாரத நாடு.
இந்த கிளைமை நம்ம மட்டும் முன்வைக்கல, நேபாள் இதோட அதிகமாக முன்வைக்கிறாங்க.
நேபாள் நம்ம நாடு தான் சார்.
ராமர் பிறந்ததே இங்கே தான்றாங்க.
சீதை பிறந்தது அங்கங்கிறாங்க. நீங்கள் அப்படி இல்லை சொல்லாதீங்க. சீதை பிறந்த ஊர் நான் நேபாள் போயிருக்கேன், ஜனக்பூரே போயிருக்கேன்.
நான் சொல்லலை சார், அந்த நாட்டோட தலைவரே சொல்றாரு.
இந்த அப்போ இருக்கிற அந்த ஆப்கானிஸ்தானம் காந்தாரி மகாபாரதத்தில் இருந்தாங்க காந்தார தேசம். அதே மாதிரி இந்த பக்கம் இந்தோனேஷியா, இது எல்லாமே வந்து ராமாயணம் மகாபாரதத்தோடு தொடர்புடைய பூமி. அப்போ வந்து அரசியல் அரசுகள் வேறு வேறு இருந்திருக்கலாம். ஆனால் ராமாயண மகாபாரத கலாச்சாரம் பண்பாடு புரியுதுங்களா, அது வந்து இந்த உலகம் முழுக்க இருக்குது.
அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ அரசியல் பிரிஞ்சிருக்குது, நாடு பிரிஞ்சிருக்குது. ஆனால் இன்றைக்கி இந்தியா இருக்குது.
இந்தியா இருக்கு. ஓகே, எதுக்காகனா இந்த கேள்வியே, நேபாளில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக கிளைம் பண்ணுறாங்க ராமர் இங்கேருந்து போனவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. நேபாளில் நேபாளில் அவங்க கிளைம் பண்ணுறது ராமருக்கு, ராமர் வந்து மாப்பிள்ளையை போனாருங்க, விஸ்வாமித்திரர் கூட்டிகிட்டு போயிங்க, வில்லு உடச்சி. நான் அந்த இடத்துக்கே போயிருக்கேன்.
ம்
அங்கே அந்த வில்லு உடைச்சார் இல்லையா, தனுர் தாம், அந்த வில்லு இன்றைக்கும் அங்கே வணங்கப்படுகிறது. அந்த வில் வந்து அது நீண்ட காலமானதுனால கற்பாறை வடிவமாக ஆகிருக்குதுங்க. அந்த வில் இன்றைக்கி இருக்குது, அங்கே கோயில் இருக்குது, நான் போய் கும்பிட்டு வந்தேன். சீதையினுடைய அரண்மனை இருக்குது, நான் போய் கும்பிட்டு வந்தேன். சீதை பிறந்த அந்த இடத்துக்கும் போயிருக்கேன், எனக்கு பாக்கியம். சீதை சிறை வைக்கப்பட்ட இலங்கை, புரியுதுங்களா, அங்கேயும் நான் போயிருக்கிறேன்.
ஆனால் எனக்கு என்ன கேள்வினா, நம்ம ஹிந்து மார்க்கத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய கடவுள்கள் இருக்காங்க.
ம்
அவங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்குற முக்கியத்துவத்தை விட ஒரு படி மேலே ராமருக்கு ஏன் கொடுக்குறீங்க?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் தான்.
ஆனால் பொதுமக்கள் மனசில் இருக்கு,
நீங்கள் என்ன சொல், பொதுமக்கள் மனசில் அது இங்கே இருக்கிறவங்கெல்லாம் அப்படி ஒரு பதிவு பண்ணிட்டீங்க, ஜெய் ஸ்ரீராம் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. ஜெய் ஸ்ரீராம் ராமர் கோயில் கட்டும்போது சொன்னோம்.
அதாவது நம்ம இஷ்டத்தில் சொன்னால் பரவாயில்ல சார், நம்ம இஷ்டத்துக்கு சொன்னால் பரவாயில்ல.
இப்போ ஜெய் விஸ்வநாத்
இப்போ எனக்கு ஒரு கடவுளை பிடிக்கும், நான் ஜெய் ஸ்ரீராம் போலோ அப்படின்னா நான் சொல்லிடுவேன், பிரச்சனை கிடையாது. ஆனால் மற்றவங்கிட்ட போயிட்டு அவன் நாத்திகனா கூட இருக்கலாம், நீ ஜெய் ஸ்ரீராம் சொல்லி ஆகணும் அப்படின்னா அங்கே தான் பிரச்சனை வருதுன்ற.
அப்படி சொல்கிறது தான் சார் இஸ்லாம், அப்படி சொல்கிறது தான் கிறிஸ்டியன்.
ஜெய் ஸ்ரீராம்
அல்லாவை தவிர வேறு தெய்வத்தை ஏற்றுக்காத அப்படிதான் அஞ்சு வேளை தொழுகையிலேயே அவங்க சொல்கிறாங்க. லா இலாஹா இல்லல்லா.
இல்லை இல்லை
நாங்கள் ஜெய் ஸ்ரீராம் இல்லல்லான்னு நாங்கள் சொல்லலை. ஏங்க இங்கே நீங்கள் சொல்லுங்கள், கோயம்புத்தூரில் சுடுகாட்டில் புதைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடுன்னாரு. அண்ணானால அடைய முடியல, கருணாநிதினால அடைய முடியல. இந்த ஸ்டாலின் வந்தோடனே இந்த நாடு சுடுகாடாக போச்சு சார். பூரா எங்கே பார்த்தாலும் பிணங்கள்ங்க, சுடுகாட்டில் இடம் இல்லை. சாவு ரூம் கோயம்புத்தூர் மெடிக்கல் அந்த கல்லூரி மருத்துவமனையில் சாவு ரூம் இல்லை, வெளியே ஷெட்டு போட்டு பொணங்களை அப்படி அப்படியே அடிச்சு வச்சுருந்தான். ஒரு வாரம் ரெண்டு வாரம் சுடுகாட்டுக்கு லைன் நின்றுட்டு இருந்தான். இவங்களுடைய நிர்வாக திறமையின்மை.
சார், இவங்க எமலோகத்துக்கு நிர்வாகம் கிடையாது, தமிழகத்துக்கு தான்.
யமலோகத்துக்கு தான் இவன் நிர்வாகம். ஆ தமிழகத்து நிர்வாகத்தை சரியாக பண்ணியிருக்கலாம் இல்லைங்க.
உயிர் போதுன்னா உயிர் போதுன்னா தமிழக அரசு என்ன சார் பண்ண முடியும்?
அப்படியே அதுக்கு தகுந்தபடி நடவடிக்கை எடுக்க முடியல. ஏன் இதே எடப்பாடி முதல் அலை எப்படி சமாளிச்சார்?
அப்படி எப்படி சமாளிச்சார்?
நல்லா சம திறம்பட சமாளிச்சாங்களே. உலகத்திலேயே ரொம்ப திறம்பட
இதெல்லாம் நீங்க அதிமுக கூட்டணி இல்லாம தான் சொல்லுவீங்களா?
கூட்டணியில் இருந்தாலும் இல்லாட்டியும் உண்மையை சொல்லித்தானே சார் ஆகணும்.
ஓகே, திமுக
சார் இந்த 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 கருணாநிதியும் இந்த இந்த என்ன இந்த ஸ்டாலினையும் எடப்பாடி எப்படி ஒப்பிடுறீங்க? எடப்பாடி எவ்வளோ ஆக்டிவான முதலமைச்சர், மண்ணின் மைந்தன், எவ்வளோ சிறப்பாக செயல்பட்டார். அவருடைய இந்த நாலாண்டு கால ஆட்சியை எப்படி நடத்தினார்? இத்தனை தொந்தரவு பண்ணுறதுக்கு மத்தியில் எவ்வளோ ஒரு நல்லாட்சியை கொடுத்தாரு. எம்ஜிஆர்னால கொடுக்க முடியல சார், ஜெயலலிதானால கொடுக்க முடியல சார், கருணாநிதினால கொடுக்க முடியல சார். திராவிட இயக்கங்களுடைய முதலமைச்சர்லேயே தலைச்சிறந்த நிர்வாகத்தை கொடுத்தவர் எடப்பாடி தான்
ஜெயலலிதா அவர்கள் பாஜக எதிர்த்தாங்கன்னு ஒரே காரணத்துக்காக அவங்கள தாழ்த்தியும் இவர் கூட்டணி வச்சாருன்னு சொல்லி தூக்கியும் பேசுறீங்களா?
சார். எதிர்த்தாங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். நான் வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஜெயலலிதா எதிர்த்தாலும் ஆதரித்தாலும் நானே ஒரு காலத்தில் ஜெயலலிதாவை இந்த நாட்டின் பிரதமர் ஆக்கணும்னு
நாளை பின்ன அதிமுக கூட்டணி நீங்க வெளியே வரீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இந்த டங்கு இருக்குல்ல, டங்கு கொஞ்சம் மாற வாய்ப்பு இருக்கு.
சார். நான் பிஜே BJP இருக்கு இல்லைங்களா, BJP கூட போகலாம்.
ம்
நாங்கள் நாங்கள் வந்து எப்பொழுதுமே தமிழ்நாடு தமிழ் சார்ந்த ஹிந்து ஹிந்து சமயம் சார்ந்த மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களில் நாங்கள் வந்து ஏடிஎம்கேவாக இருக்கலாம், டிஎம்கேவாக இருக்கலாம், BJP யாக இருக்கலாம், யார் கூடமும் அரசியல் அமைப்புகளோட நாங்கள் நக்சல்களோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டோம். தீவிரவாதிகளோட, பிரிவினைவாதிகளோட, பயங்கரவாதிகளோட நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டோம். கிரிமினல்களோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டோம். பட் அரசியல் சக்திகள், இது ஜனநாயக அரசியல் தானே சார். நாங்கள் நக்சல்களா? எல்லாரும் சொல்கிறாங்க ஐயோ மோடி வந்து உழவர் சட்டத்தை பின்வாங்கிட்டார். ஜனநாயக நாடு, கொஞ்சம் பின்வாங்கத்தான் செய்வோம், திரும்ப அதை அமுல்படுத்துவோம்.
அமல்படுத்துவீங்களா?
ஆமாம், அமுல்படுத்த சொல்லி நாங்கள் மோடியை வலியுறுத்துவோம்.
மூன்று வேளாண் சட்டங்களை திரும்ப
மோடி கொண்டு வருவார் திரும்பவும். எதுக்கு மூன்று வேளாண் சட்டம் நல்லது தானே பண்ணுச்சு, திருட்டு பயில ஒழிச்சு கட்டுச்சு. என்ன கஷ்டம் உங்களுக்கு? இடைத்தரகரை ஒழிச்சு கட்டியிருக்கு. விவசாயி அவன் விளைவிக்கின்ற பொருளுக்கு அவனே விலை நிர்ணயம் கூடிய செய்யக்கூடிய உரிமையை கொண்டு வந்தது. இந்த சம்யுக்த கிசான் சங்கம் இருக்கு இல்லையா, அது வந்து காங்கிரஸ் ஆதரவு சங்கம், காலிஸ்தான் ஆதரவு சங்கம். அதுலேயே ரெண்டு மூணு பிரிவு இருக்குது, புரியுதுங்களா? அதை வந்துங்க நல்ல கெஜ்ரிவால்ங்கிற ஏஜென்ட்டு, நல்ல கட்சி தான் சொல்றேன் கேட்டுங்க.
கட்சி கட்சி சாயம் வேணாம் சார், கட்சி சாயம் வேண்டாம் சார்.
கெஜ்ரிவால் நல்ல கூடாரமெல்லாம் போட்டு ஏசி எல்லாம் வச்சு கொடுத்து, கை கால் பண்ணுறதுக்கு மசாஜ் எல்லாம் வச்சு கொடுத்து, ஒயின் எல்லாம் வச்சுக்கிட்டு அவன் குடிசை போட்டுக்கிட்டு டெல்லிக்குள்ளே எவனும் பாகிஸ்தான் மிலிட்ரி நேரடியாக வந்து டெல்லிக்குள்ளே வர முடியாது. பஞ்சாப் காங்கிரஸ் முதலமைச்சர் முன்னாடி இருந்தார் பார்த்தீங்களா, அவர் இவனுக்கு தேவையான வசதியெல்லாம் பண்ணி கொடுத்து, இது காங்கிரஸும் பாகிஸ்தானும் காலிஸ்தானும் சேர்ந்து தூண்டிவிட்ட ஒரு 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 அந்த மக்களை வந்து அதில் பங்கெடுத்துக்கிட்டவங்கள தவறாக பயன்படுத்தியிருந்தாங்க. இவன் எவனும் விவசாயி கிடையாது, பூரா ஃப்ராடு பயலுக.
ஒரு ஒரு புரிதலுக்கு சார், உங்களை பொறுத்த வரைக்கும் பிரதமர் மோடி அவர்களை என்னோட சித்தாந்த ரீதியில ஒரு பெரிய தலைவர் அப்படின்னு சொல்லுவீங்களா, இல்லை திரு மோகன் பகவத் அவர்கள் இருக்காங்களா அவங்கள பெரிய தலைவர்னு சொல்லுவீங்களா?
நாங்கள் ரெண்டு தலைவர் தலைவர்கள் பின்னாடி போகிற கட்சி எங்கள் கட்சி இல்லை. நாங்கள் பாரத் மாதா கி ஜெய் தான்.
பாரத் மாதா, அது என்ன சார் அர்த்தம்?
இந்திய அன்னை வெல்க, வந்தே மாதரம் தான் நாங்கள்.
இந்திய அன்னை வெல்க. ஓகே, வந்தே மாதரம் தான்.
நாங்கள் மோடி வாழ்க கிடையாது, மோகன் பாகவத் வாழ்க கிடையாது, arjun sampath வாழ்க கிடையாது.
அதாவது உங்களோட இயக்கத்துக்கோ இல்லை கட்சிக்கோ தலைவர்னு ஒருத்தர் இருந்தாலும் கூட நீங்கள் என்ன கொள்கையை வச்சிருக்கீங்கன்னு அதுதான் உங்களோட தலைவர்.
அதுதான் எங்களுக்கு தலைமை.
ஓகே சார், புரியுது.
தர்மம் தான் எங்களுக்கு தலைமை.
பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம், தர்மம் தான் எங்கள் தலைவன், இதெல்லாம் ஓகே, டைட்டிலுக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் இதில் மதம்ன்ற ஒரு விஷயம் எங்கேயுமே வரல. இந்து மதத்துக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணணும்.
நாங்கள் மதசார்பற்றவர்கள், மதசார்பற்றவர்கள்.
மத ஓகே, உண்மையில அப்படி இருக்குமா?
இந்துங்கிறது மதசார்பற்ற தன்மை அப்படி தான் இருக்கும்.
அப்படி இருக்குமா உண்மையிலேயே? அப்படிதான்.
அதனால தான் பாகிஸ்தான் பிரிஞ்ச உடனே ஆமாம் மத சார்புடைய நாடு, நாங்கள் மதசார்பற்ற நாடு. எங்கிட்டிருந்து பிரிஞ்ச பங்களாதேஷ் நாங்கள் உருவாக்கி கொடுத்தது, அது மத சார்புடைய நாடு, நாங்கள் மதசார்பற்ற நாடு. எங்கிட்டிருந்து போனால் இலங்கை, அது மத சார்புடைய நாடு, நாங்கள் மதசார். ஏன்னா நாங்கள் இழிச்சவன் இந்து.
ஓகே சார், அப்போ அதுக்குள்ளேயே ட்ராவல் பிடிச்சி வரலாம். இந்த ராமாயணம் கதையில் இவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்காங்களா சார்? இந்த அந்த இவங்க வந்தாங்க அவதாரம் அது இதுன்னு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எதுக்காக சம்மந்தம் இல்லாமல் சவுத்துலேருந்து ஒரு அரசன் மாதிரி ஒருத்தரை கிரியேட் பண்ணி ராவணன் பேர் அப்படின்னு சித்தரிக்கப்பட்டதா உண்மையில வாழ்ந்ததான் தெரியல. அவர் ஒரு கேரக்டர் உள்ளே கொண்டு வரணும்.
ராமாயணம் உண்மை நீங்கள் தான் சொல்கிறீங்க. நீங்கள் வேற ஏதாவது நிலப்பரப்பை தேர்ந்தெடுத்து பண்ணியிருக்கலாம்.
ராவணன் அப்படிங்கிறவர் எங்கே பிறந்தார் தெரியுமா உங்களுக்கு?
நீங்கள் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன், சொல்லுங்கள்.
ராவணங்கிறது யாருன்னு தெரியுமா? இலங்கைனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் இதிகாசம் சார். இது நாங்கள் அதை ஒரு இதிகாசமாக, இருவரும் இதிகாசங்கள், ராமாயணமும் மகாபாரதமும்.
நீங்கள் கற்பனை கதைன்னு சொல்லியிருந்தா இவ்வளோ தூரம் நான் கேட்க மாட்டேன் நான் கேட்க மாட்டேன் நிஜத்தில் நடந்ததுன்னு சொல்கிறீங்கன்னா நான் கேட்குறேன்.
கற்பனை கதைன்னு நான் சொல்லலையே. ராவணன் வாழ்ந்ததுக்கு ஆதாரம் இருக்குங்க
அதுதான் நிஜத்தில் நடந்ததுன்னு சொன்னீங்கன்னா உங்ககிட்ட நான் அதெல்லாம் கேட்டு தான் ஆகணும். நீங்கள் அந்த கிளைமை முன் வச்சீங்கன்னா அதுக்கான விளக்கத்தை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்.
சார். அதெல்லாம் வால்மீகி கிட்ட கேளுங்க, கம்பர்கிட்ட கேளுங்க, என்னை விட ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க.
அதனால் நான் கேட்குறேன், அவ்வளோதான். இதுலேயே ஒரு குழப்பம் இருக்குது, வால்மீகியா இல்லை கம்பரா, யார் ரெண்டு பேர் எழுதுனா கரெக்டான ஒரு ராமாயண விஷயம்னு சொல்லிட்டு.
ஓஹோ, வால்மீகி படிச்சுட்டு தான் கம்பர் எழுதினார்.
புனைவுகள் எதுவுமே இருக்காதா சார்? அதில் இருக்கலாம், அதான் கேட்குறேன்.
புனைவுகள் இருக்கலாம், சில புனைவுகள் சில புனைவுகள் இருக்கலாம்.
அந்த சில புனைவுகள் தான் கதையோட வில்லனா இருந்த ராமனை ஹீரோவா அந்த ராவணனை தூக்கிட்டு மாத்திருக்கிறதா ஒரு மிகப்பெரிய கிளைம் ஒன்று முன்வைக்கிறாங்க.
அது இந்த கம்யூனிஸ்ட்காரன் ஏதாவது சொல்லுவான், அவன் கண்ணு திருட்டு பயலுக்கு தானே சார் அவனுங்க.
எதுக்கேத்தாலும் ராமாயணத்துக்கு கம்யூனிஸ்டா சார்?
பாதிரியார் வந்து அங்கே உட்காந்து ஏதாவது கேள்வி, அவனுக்கு வந்து அவன் கடவுள் மெய்யான கடவுள்னு நிரூபிக்கணும். அதனால் இதை முதல்ல டேமேஜ் பண்ணணும். அதுக்கு இந்த ஏஜென்ட்டுகளெல்லாம் முன்னாடி விடுவான்.
சரி சார், அவங்கள விடுங்க, அந்த ஏஜென்ட்டை விடுங்க.
புரட்சி வரலாறு.
நான் உங்ககிட்ட கேட்குறேன், arjun sampath அவர்கள்கிட்ட கேட்குறேன்.
ம்
ராமாயணத்தை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த திரிப்புகள் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ராமன் சிறந்தவராக இருந்திருப்பாரா இல்லை ராவணன் சிறந்தவராக இருந்திருப்பாரா?
நாங்கள் எல்லோரும் சிறந்தவர் தான், எல்லோரும் நல்லவரே தான்.
ஒரு கதைன்னு பார்த்தீங்கன்னா நல்லவன் கெட்டவன் ரெண்டு பேர் இருக்கணும், ஹீரோ வில்லன்னு.
ராவணனுக்கு வதம் முடிஞ்ச உடனே ராமரே முன்னாடி நின்று ஈமக்கிரியைகள் செய்கிறார் சார்.
இங்கே கூட ராமன் தான் உயர்த்தி பேசுறீங்க.
நல்லா தெரிஞ்சுக்குங்க, ராமனே ஈமக்கிரியைகள் செய்வதோடு மட்டுமல்ல, ராமன் கூட ஈஸ்வரன் பட்டம் வாங்கலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ராவணனோட சிறப்புகள் சொன்னால் அதுன்னு நிறைய சொல்லிட்டு இருக்கலாம். ராவன் ஒரு பிராமணன், அவனை கொன்னுட்டோம், அதனால பிரம்மகத்தி தோஷம் வந்துருச்சுன்னு சொல்லி தான் ராமேஸ்வரத்தில் சீதை மணல் லிங்கம் பிடிச்சு வச்சு அதுக்குள்ளே அனுமன் கொண்டு வர்றதுக்கு தாமதமானதுனால அந்த லிங்கம் வந்து பிரதிஷ்டை ஆகலை. அந்த லிங்கத்தில் அவர் வந்து பிரம்மகத்தி தோஷம் நீங்கள் பூஜை பண்ணுறாரு, அது ராமநாத சுவாமி. பக்கத்தில் அனுமன் கொண்டு வந்து லிங்கத்தையும் வச்சுருக்கிறாங்க. முதல் பூஜை அதுக்கு நடக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து இது என்னமோ புதுசாக இதெல்லாம் நீங்கள் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் எங்கள் எங்கள் நாவுக்கரசர் பெரிய புராணத்தில் சைவ நூல்கள்லையும் வந்திருக்குது. என்னங்க,
நீங்கள் சொன்ன விஷயம் தான் சார் கேட்குறேன், வேறு எதுவும் இல்லை. இந்த சொன்னீங்கள உள்ள நேரமா இதை பண்ணாங்க அதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஈஸ்வர பட்டம் அப்படின்றத மொத்தமாக ஒன்பது பேர் வாங்கியிருக்காங்க. ஈஸ்வரனோட சேர்த்தே ஒன்பது பேர் தான் வாங்கியிருக்காங்க. அதில் ஒருத்தர் ராவணேஸ்வரன். இந்த ராமர் அப்படின்றவர் விஷ்ணுவோட அவதாரமா சார்?
ராமருங்கிற பெருமாள் அவதாரம்
வெங்கடேஸ்வரன் ஒரு பேர் இருக்கு, கடவுள் தான். பெருமாளும் ஈஸ்வர பட்டம் வாங்கினவர் தான். அது எப்படி இல்லைன்றீங்க?
இல்லைன்னு நான் சொன்னேன் உங்ககிட்ட?
நீங்கள் சொன்னீங்களே, பதிவே இருக்கு.
நான் சொல்லலை சார்.
நான் அதனால பேச விட்டு வேடிக்கை பார்த்தேன் சார்.
ஈஸ்வரன் நீங்கள் பாருங்க, ஈஸ்வர பட்டம் வாங்கினது சிறப்புடையவன் ராவணன். நீங்கள் சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணியிருக்கிறார். திருவீழிமிழலைன்னு ஒரு தலம் இருக்குது. அங்கே வந்துங்க ஆயிரம் மலர்கள் கொண்டு பகவான் விஷ்ணு சிவலிங்க பூஜை பண்ணுறாரு, இறைவனை பூஜை பண்ணுறாரு. பண்ணும்போது ஒன்று குறையுது, அதுக்காக தன்னுடைய கண்மலரே எடுத்து பூஜை பண்ணுறார். அதுதான் திருவீழிமிழலை.
இது மாதிரி நிறைய செய்திகள் நான் வேணும் புராண சொற்பொழிவு வைங்க ஒரு நாள் வந்து எல்லாம் உங்களுக்கெல்லாம் நீட்டாக பண்ணி கொடுக்குறேன்.
கலகலாம். நான் இவ்வளோ எதிர்பார்க்கல, நீங்கள் அரசியல் பற்றி மட்டும் தான் அதிகமாக பேசுவீங்கன்னு நினச்சேன். மற்ற சில விஷயங்களை பேசுறீங்க. ஆனால் arjun sampath அவர்கள் ஒரு இன்டர்வியூக்கு வந்தாலே கான்ட்ரவர்சியாக மாறுது, ஏன் சார் அது?
ஒரு கான்ட்ரவர்சி இல்லை. நீங்கள் பேச விட்டீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை சொல்ல விட்டீங்கன்னா முழுமையாக சொல்லுவேன். சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே என்ன அந்த பக்கம் இழுக்கிறதுக்கு இந்த பக்கம் இழுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க, அவ்வளோதான்.
Okay sir. Sir இன்னொரு
நீங்கள் இப்போ இந்த ராவணன் பற்றி நல்லா கேட்டீங்க, நல்ல விஷயம் நீங்கள் கேட்டது, ரொம்ப சந்தோஷம்.
இல்லை, ஏன்னா நம்மளாம் சொன்னதான் தெரியும், யாருமே சொல்லாமல் விட்டுட்டோம்னா
அதை வந்துங்க அந்த காலத்துலேருந்தே அதை ஒரு சைவ வைணவ சண்டையாகவும் அதை வந்து இது வடக்கு தெற்கு அது மாதிரிலாம் இப்படி பார்த்தா ராவணன் பிறந்த இடம் அங்கே இருக்குதுங்க.
வடக்கு தெற்கு ச ராமர் பாலம்னு ஒன்று வந்திருக்கு, இங்கேருந்து இலங்கைக்கு போகணுன்றதுக்காக ராமன் கட்டின பாலமாக நீங்களே சொல்கிறீங்க. உண்மையே அதுதான் நலன் கட்டினது.
ராமன் கட்டல சார், நளன் கட்டினது.
ராமரோட உத்தரவின் பேர் தான் சார் மொத்தமாக நடந்திருக்கு. இப்போ தாஜ்மஹாலை யார் கட்டினாலும் ஷாஜகான் தானே சொல்கிறோம், அது மாதிரி தானே எதுவும் எடுத்துக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா ராவணன் அங்கே தானே இருந்திருக்கணும், இலங்கையில் தானே இருந்திருக்கணும்.
எங்கே இருந்திருக்கணும் சார்? அப்போ உங்கள் கற்பனை என்ன?
பாலம் போயிருக்கணும்,
நான் வந்து கோயம்புத்தூரில் பிறந்திருக்கிறேன், நான் காஷ்மீர் போகக்கூடாதா?
போலாமே.
அது மாதிரி தான் ராவணன் அங்கே வந்திருக்கிறாரு. குபேரன் ஆண்ட பூமி சார் இலங்கை.
அப்போனா ராவணனையும் ராவணனையும் நம்ம வட இந்தியா சொந்தம் கொண்டாடுதுன்னு வச்சுக்கலாம்.
அந்த குபேரனுடைய என்ன என்ன வட இந்தியா தென்னிந்தியாங்கிற பிரிவெல்லாம் இல்லை சார், ஒரே இந்தியா தான், ஒரே இந்தியா தான்.
நீங்கள் தமிழகத்தில் பிறந்தாருன்னு சொல்லலை, அங்கே தான் சொல்கிறீங்க.
வட இந்தியா தென்னிந்தியா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஓகே, ஆக்சுவலாக இதை பற்றி வாதம் இல்லை சார், எனக்கு தெரியல, அதனால் கேட்டுக்கிறேன்.
அதெல்லாம் உங்கள் வாதம் அது. இப்போ எங்கள் ஊர்லேயே வடகோவை இருக்குது, அதுக்காக கோயம்புத்தூர் வேறு வேறுன்னு ஆயிருமா?
ம்,
வடக்கு தெற்கு இதெல்லாம் என்ன சார் இது? பழையபடி இந்த திராவிட இயக்கங்கள் அந்த காலத்தில் அண்ணா அடுக்குமொழியில் பேசுன மாதிரி வடக்கு வாழுது தெற்கு தேயுதுன்னு ஏதாவது பேசி அதுக்கு நேரு ஏதோ ஒரு இது எழுதியிருக்கிறார், he discovered India from England. என்னங்க அவர் அந்த அந்த மெக்காலே கல்வி அதனுடைய தாக்கம். அவர் இந்தியாவுக்கு குறிப்பாக இந்திரா காந்திக்கு எழுதின அந்த கடிதங்கள் வந்து டிஸ்கவரி ஆஃப் இந்தியான்னு புத்தகங்களாக வந்திருக்கு. அதில் வந்து அவர் இப்படி சித்தரிக்கிறார்.
தமிழகத்தில் பாஜகவோட தேவை இன்றியமையாத ஒன்றுப்பா, கண்டிப்பாக வந்தே ஆகணும்ப்பா அப்படின்னு நீங்கள் சொல்கிறதா இருந்தீங்கன்னா எது அடிப்படையில் சொல்லுவீங்க?
தமிழகத்தினுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, தமிழக மக்களுடைய நலன் இவைகளெல்லாம் காப்பாற்றப்பட வேண்டும். சாராய அரசியலிலிருந்து, இந்த தனிநபர் துதி, வாரிசு அரசியல், இதிலிருந்தெல்லாம் நம்முடைய மக்களை திராவிட அரசியலிருந்து காப்பாற்றணும். அதுக்கு உடனடியாக தேவை மோடியினுடைய ஆட்சி இங்கே வரணும், வள்ளுவன் கோட்டையில் வரணும். புரியுதுங்களா?
சொல்கிற விஷயங்கள் எல்லாமே பதிவாக மாறும் சார். இந்த வீடியோ இன்னும் பத்து இருபது வருஷம்னா அப்படியே இருக்கும்.
மாறட்டும், ரொம்ப நல்லது, இருக்கட்டும், நல்லா இருக்கு.
இன்கேஸ் பாஜக ஃபியூச்சரில் சவுத்தில் ஏதோ ஒரு மாநிலத்தில் கர்நாடகாவை நீங்கள் பிடிச்ச மாதிரி வேறு ஏதாவது மாநிலத்தில் பிடிக்கிறீங்கன்னு வச்சுங்க,
பாண்டிச்சேரி ஏன் விட்டீங்க?
அது யூனியனில் இருக்குன்னா விட்டேன் சார், வேறு எதுவும் இல்லை.
ரைட், ஓகே.
இப்படி தாண்டி போகிறீங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன எல்லா விஷயங்களும் பாஜக அரசில் இருக்காது. கரெக்டாக இருக்காது, இருக்கக்கூ இருக்காது.
இருக்காது, இருக்கக்கூடாது, இருக்காது, கொடுக்கக்கூடாது.
ஏன்னா அங்கே நம்ம சான்ஸே கொடுக்க வேணாம்னு பார்க்குறேன். எஸ், அப்படி ஒரு வேளை சான்ஸ் இருந்துச்சுன்னா உடனே ராஜினாமா பண்ணுறீங்களா?
ஆமாம், நிச்சயமாக தப்பு பண்ணால் உடனே நீக்கப்படுவோம்.
நீக்கப்படுவோம். ஓகே சார், இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்காக ஒரு தடவை கேட்டுட்டு வேறு எதுவுமே கிடையாது.
நல்லது அதெல்லாம் BJP யில் இருந்துட்டு தவறு செய்தால் அது யாராக இருந்தாலும் லஞ்சம், ஊழல், குற்றங்கள், பொது சொத்துக்களை கொள்ளையடித்தல், இவங்களுக்கெல்லாம் BJP யில் இடம் இல்லை சார்.
உங்கள் வாயில பதில் வந்துச்சுன்னா ம் பார்க்கலாம் சார். ஏன்னா கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கவங்க BJP பார்ட்டியில் இருந்து கேஸில் மாட்டோம்னா நீங்களே பார்த்துருப்பீங்க.
அகவாழ்வில் தூய்மை, பொது வாழ்வில் நேர்மை, லட்சியத்தில் உறுதி. BJP ங்கிறது ஐந்து ஆதார கோட்பாட்டில் இயங்குது. ஃபர்ஸ்ட் பேட்ரியாட்டிசம், தேசபக்தி. செகண்ட் ஜனநாயகம், டெமோக்ரஸி. மூணாவது நம்முடைய ஒரே சமூக நீதி. நாலாவது சுதேசி. அஞ்சாவது ஒழுக்கம். இந்த அஞ்சு தான் நம்முடைய BJP யினுடைய அடிப்படை. BJP யினுடைய தத்துவம், சித்தாந்தம் ஏகாத்ம மானவவாதம், ஹிந்துத்துவம். அதுதான் BJP.
ஹிந்து
ஆன்மநேய ஒருமைப்பாட்டு கொள்கை, ஏகாத்ம மானவவாதம், ஹிந்துத்துவம்.
ஹிந்துத்துவம். ஹிந்துத்துவம்னா என்ன சார்?
ஹிந்துத்துவம்னா அறம், அதுதான் ஹிந்துத்துவம்.
மதமே கிடையாதுங்க.
தர்மம், மதமே கிடையாது,
இந்துக்களுக்கான நலன் மட்டும்தான் கிடையவே கிடையாதுங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. எல்லோரும் நல்லா இருக்கணும்.
கிடையவே கிடையாது. எல்லாம் நல்லா இருக்கும்.
சர்வோஜன சுகினோ பவந்து, எல்லோரும் இன்புற்று.
அப்புறம் எதுக்கு ஹிந்துன்ற வார்த்தை அங்கே வருது?
அதெல்லாம் இவங்கெல்லாம் சொல்லிக்கிறதுனால இப்போ உலகத்தில் நாங்கள் ஒரு தாள் தான் இருந்தாங்கன்னா எங்களுக்கு பேர் இல்லை, எங்களுக்கு பேர் இல்லாமல் தான் இருந்தது. இவங்கெல்லாம் வந்து இந்து என்ன கணக்கெடுக்கும்போது முஸ்லீமு கிறிஸ்டின்னு கணக்கெடுத்து, அப்போ கிறிஸ்டின்னு கூட கணக்கெடுக்கல, கேத்தலிக்ஸ்லாம் கணக்கெடுத்தாங்க. எங்களுக்கு கூட சில பேர் சைவர்கள்னு கணக்கெடுத்துக்கிட்டாங்க. அதெல்லாம் இதெல்லாம் வந்ததெல்லாம் இப்போ தானே சார்.
ஏன்னா இப்போ நிறைய விஷயங்கள் பழமை மாறிக்கிட்டு இருக்கு, திரும்பிக்கிட்டு இருக்கு அப்படியே.
மாறும்போது நல்லது தானே,
இதில் இந்த சைவம் வைணவம் இந்த மாதிரி இஷ்யூஸ் பின்னாடி வரதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்க மாதிரி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது.
ஒரு வாய்ப்பும் இல்லைங்க. அப்படியெல்லாம் எந்த பிரச்சனையும் நடந்து இங்கெல்லாம் ஒன்றும் பெரிய கேடெல்லாம் வந்துடல. அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில மண். புரியுதுங்களா? இங்கே சைவம் வைணவம், புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவல். நீங்கள் வந்து யாதொரு தெய்வம் என்றாலும் அங்கே மாதொரு பாகன், இது சைவர்கள் சொல்லுவாங்க. மறந்தும் புறந்தொழா வைணவம்பாங்க. இதில் அது அது அவங்க தனிப்பட்ட விஷயம், அது வழிபாடு அப்படிங்கிறது. அதில் அவங்க வந்து இப்படி போயிட்டு இருப்பாங்க. மார்க்கம் அப்படி இருக்கலாம், ஆனால் சேரும் இடம் ஒன்று. ஏகம் சத் விபரா பகுதா வதந்தி, உண்மை ஒன்று,
தெளிவாக புரியுது. நீங்கள் பேசுகிறப்ப தேன் வடியுது.
தேன் இல்லை உண்மை.
ஆனால் களத்துக்கு வந்தாதான் அங்கே விஷயம் என்னவா மாறுதுன்னு புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு இருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, அந்த மாதிரிலாம் இல்லை.
பார்க்கலாம் சார், பார்க்கலாம் சார். ஆக்சுவலாக நிகழ்ச்சியில் நிறைய கேள்விகள் கேட்டு
நல்லா தெரிஞ்சுக்கங்க, BJP தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர் முதலமைச்சராக வாய்ப்பு இருக்குது. திமுகவோ ஸ்ட்ராட்டஜியெல்லாம் கிடையாது.
சார், இது உங்கள் ஸ்ட்ராட்டஜியாகவே இருக்கா சார்? இது போல் ஒருத்தரை முன்னிறுத்திட்டு அதான் அதான் ஸ்டேஜில் பேசணுன்றதுக்கு இது போல் ஒருத்தர் ஆக்குறீங்களா?
ஆக்கியிருக்கோம். மாயாவதியை முதல் முதல்ல முதலமைச்சர் ஆக்கினது யார் சார்? ஸ்டேஜிலெல்லாம் இல்லை, பட்டியல் சமூகத்தை சார்ந்த மாயாவதியை முதலமைச்சர் ஆக்கணுமா இல்லையா?
ம்
இல்லையா? அதே மாதிரி பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை ஜனாதிபதி ஆக்கியிருக்கிறோமா இல்லையா? ஏன் சார் இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் ஆக முடியல
இதே போல் பெருந்தன்மையாக மம்தா பானர்ஜி அவர்களையும் பிஎம்ஆ பாத்தி அழைக்கப்படலாமா?
சார்? மம்தா பானர்ஜி வந்துங்க இப்போ வந்து அவங்களுக்கு வந்து மத்திய அரசு மற்றும் BJP மேலே இருக்கிற கோபத்தின் காரணமாக அவங்க வந்து ரொம்ப கடுமையாக நடந்துக்கிறாங்க. ஈவன் அந்த யாரெல்லாம் வந்து அவங்க வந்து இங்கே இருக்கிற கட்சி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு, இப்போ திமுக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு தப்பு இல்லை. அவங்க வந்து பாகிஸ்தானோடையும் பங்களாதேஷோடையும் கூட்டணி சேர்றதா சார் நாங்கள் எதிர்க்கிறோம்.
எல்லாரையுமே அப்படியே தூக்கிட்டு போனா எப்படி சார்?
அப்படியே நான் தூக்கிட்டு போகல சார், உண்மைதானங்க. மம்தா பானர்ஜி அந்த ஊடுருவல்காரர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. பங்களாதேஷிலிருந்து
ஐயோ சார், இதோடு முடிச்சிடலாம், இதோடு முடிச்சிடலாம்,
இதே மம்தா பானர்ஜி கம்யூனிஸ்டுகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தாங்க. இந்த மம்தா பானர்ஜி அந்த காலத்தில் இந்த ஊடுருவல்காரர்களை பற்றி என்ன சொன்னாங்களோ, என்ன தீர்வு சொன்னாங்களோ அதை தான் இப்போ BJP செஞ்சிட்டு இருக்கு.
பார்க்கலாம் சார். ஏன்னா அடுத்த பிரதமர் கேண்டிடேட்டாக அவங்க பேர் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தனிப்பட்ட வகையில் ஸ்டாலின் அவர்களை பிடிக்குமா?
எப்ப ரொம்ப நல்ல ஆள் சார் அவர், ஆ ரொம்ப மரியாதை.
உங்களுக்கு தனிப்பட்ட வகையில் ஸ்டாலின் அவர்கள்னா நல்ல மரியாதை உங்களுக்கு இருக்கு.
நான் அவங்களுக்கெல்லாம் இதுக்கு நீ எடுப்பார் கைப்பிள்ளை இருக்காதேங்கிறேன். நான் உன் கவர்மெண்ட்டுக்குள்ளே இவனெல்லாம் ஊடுருவி இருக்கிறான், ரொம்ப மரியாதை.
அதாவது ஸ்டாலின் அவர்கள் மேல நல்ல மரியாதை உங்களுக்கு இருக்கு
நீ ஏங்க இந்த நான் கேட்குறேன், இந்த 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 இஸ்லாமிய அமைப்புகளை ஸ்டாலினை வந்து காப்பாற்றும், இந்த கிறிஸ்தவ அமைப்புகளை ஸ்டாலினை வந்து காப்பாற்றும்.
சார். இது மிரட்டுற மாதிரி இருக்கு சார்.
துர்கா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கோடி இந்து இருக்கிறதா அவங்களே சொல்கிறாங்க சார்.
இருக்காங்க தான், மாற்று கருத்து இல்லை.
புரியுதுங்களா? எங்கே போய் உன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை போய் இந்த நக்சல்கள்கிட்ட ஒப்படைச்சிக்கிட்டு நீங்கள் வந்து எடுப்பார் கைப்பிள்ளை இருக்காதீங்க, அவங்ககிட்ட இருந்து ஸ்டாலினை காப்பாற்றணும்.